அது குரு பயிற்சியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டில் ஐயாவோடைய குரு பயிற்சியில் பேசியிருந்தேன் திரும்ப இந்த வருஷம் பேச்சு கிடைக்குது இது உண்மையான ஒரு குரு பயிற்சி பாருங்கள் அவர் வந்து என்னுடைய மனசீக குரு அவர் அவர் நான் போகணுன்றதுக்காக வாய்ப்பு கொடுக்குறாரு யார் இந்த மாதிரி பண்ணுவா இதுதான் உண்மையான குரு பயிற்சி இப்போ குரு பயிற்சிக்கு விளக்கம் கேட்டால் இதுதான் யாராவது ஒரு குருநாதர் தன்னுடைய சிசியை பேசிட்டுன்னு விடுவாங்களா இதுக்கு முன்னாடி எனக்கு முன்னாடி ஜென்ரேஷனில் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது இவரெல்லாம் ஐயா ஒரு வாழும் குருநாதர் இந்த மாதிரி நபர்கள் கிடைக்காதெல்லாம் பொக்கிஷம் இன்னைக்கு நான்லாம் உண்மையிலே சொல்றேன் சிவதாசன் சார் ஆகட்டும் இவராகட்டும் ஒரு விஷயத்த தனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரத்துக்கு இப்ப நான் கிரிக்கெட் ஃபுட்பால்லாம் உயிரே சொல்லித்தர மாட்டேன்ற கோவில் இருக்கேன் இவர் இன்னைக்கு காலையில பார்த்ததை இப்ப சொல்றாரு இன்னைக்கு காலையில பார்த்தத இப்ப ஞாபகம் வச்சுக்க முடியாதுங்க நூறு பெருசா பாருங்க ஒரு மேடை அழகுக்காக நான் சொல்ல கிடையாது அவருடைய எண்ணம் எனக்கு தெரியும் அவருடைய நோக்கம் எனக்கு தெரியும் நூறு சதவீதம் ஜோதிடத்துக்காக வாழ்கிறார் அவர் தான் உண்மையான ஜோதிட குரு அவர் பேச்ச கேட்கலான்னு இருக்கும் நமக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கார் இனி இந்த மாதிரி ஒரு நபருக்கு குரூப் எடுத்து நான் ஏற்கனவே மேடைகள்ல உனக்கு சொல்லியிருக்கிறேன் கன்டென்ட் மட்டும் பத்தி பேர் இல்ல கனி நபர் புகழ்ச்சி என்றது கிடையாது உண்மை சொல்றதுதான் நான் புகழ்ந்ததாவது நிச்சயமாக இது புகழ்ச்சி கிடையாது உண்மைதான் நான் சொல்றேன் நான் உண்மைதான் சொல்றேன் உங்களுக்கும் தெரியும் சோ இது குருபகவான் பத்தி நம்ம பேச வர்றோம் இந்த குருபகவான் அவர் ஒரு ஜீவனக்காரகர் ஒரு உயிரை ஒரு ஒளியை மஞ்சள் நிற ஒளியை கொடுப்பவர் ஸோ இப்போ இங்கே வந்து குரு பகவான் நம்ம காக்கிறாங்களா குரு பகவானுடைய அஸ்ட்ரானமி என்ன அப்படின்ற மாதிரிலாம் எல்லாம் பேசுகிறாங்க இவங்களுக்கு அஷ்டானமியில் ஒரு சின்ன விளக்கம் கொடுக்குறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு நீங்கள் அந்த இதில் பார்த்தீங்கன்னா வரும் கேவின்னு சொல்லி கேவி நயன் அப்படின்னு சொல்லி ஒரு கற்கள் எரி கற்கள் பூமியை தாக்க வருது அப்படின்ற மாதிரி உலகம் அழிய போகுதுன்னு ஒரு ஆராய்ச்சி அதை கண்டுபிடிச்சவங்க மேடியம் சொல்லி மேடியம் அவங்க பேரே வச்சாங்க மேடியம் நயன் நீங்கள் இதில் பார்க்கலாம் கூகுளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் அப்போ பூமியினுடைய முக்கால் பங்கு அழிய போகிறது அப்படின்றது ஆராய்ச்சி கிட்ட வர வர வருதுனாங்க அப்போ துளாராசியில் குரு பகவான் இருந்தார் அந்த ஜூபிட்டர்ன்ற பிளானட் அந்த எரிக்கல்லை தன்னுடைய புயிருப்பு விஷயால் அவர் இழுத்துக்கிட்டார் அவர் இழுத்து அதை தாங்கினார் அப்படி இருக்கிறதுனால தான் நீ நாமளாக உயிரோடு இருக்கோம் ஸோ குரு பகவான் ஒரு ஜீவனை கொடுக்கிறவர் ஒரு ஒரு ஜாதகத்தில் குரு பகவான் பலமாக இருக்கும் பட்சத்தில் நம்ம பொருட்காரகம் அவர் பொன் சேரும் பொருள் சேரும் அவருக்கு தனம் சேரும் அப்படிலாம் நம்ம சொல்றோம் ஒரு உயிர் கருவாவதற்கே குரு பகவானுடைய அமைப்பு வேணும் ஒருவருடைய ஒருவருக்கு ஒரு ஆண் பெண் சேர்க்கை மட்டும் கிடையாது ஒரு புல் பூண்டாகட்டும் ஒரு ஒரு மலராகட்டும் ஒரு உயிராகட்டும் ஒரு விலங்காகட்டும் எல்லாமே இனப்பர்க்கத்தின் மூலமாக ஒரு அடுத்த சன்னதி அடுத்த உயிர் தோன்ற குரு பகவானுடைய அந்த மஞ்சள் நிற கதிர்களுடைய அலைவீச்சு தேவை தான் அவனை ஜி ஜி குருவை சனி பகவானை ஜீவனக்காரகனாகவும் குரு பகவானை பிராணக்காரகனாகவும் சொல்கிறோம் அவர் அம்சையெல்லாம் அவருடைய பதிவுகள்லாம் நிறையா போட்டிருப்பார் குருவை என்றைக்குமே தான் சொல்வார் குரு பகவான் மீனலக்கணத்துக்கும் கன்னியா பாதாதிபதி பாதகாதிபதி என்றாலும் அதனுடைய தசாபுத்திகளில் ஒருவருக்கு சோதனை ஏற்பட்டாலும் அந்த சோதனையின் மூலமாக அவருக்கு முன்னேற்றம் தான் ஏற்படும் இப்போ வாழ்க்கையில் ரெண்டு மூணு விஷயம் இருக்கும் இப்போ ஒரு பிரச்சனையை சந்திக்கிறோம் அப்படின்னா அந்த பிரச்சனையில அதன் பிறகு அதனால என்ன நம்ம டெவலப் பண்ணோம் அதுலேருந்து என்ன கத்துக்கிட்டோம் அப்படின்றதெல்லாம் இந்த குரு பகவானுக்கு தான் அதிகமாக வரும் இப்போ இந்த கிரகங்கள்லேயே ஒவ்வொரு கிரகத்துக்கு ஒவ்வொரு பேர் இருக்கு குருன்ற பேரு ஜூபிட்டரான பிளானட் இருக்கு என்ன நீங்க விசாரிச்சிங்கன்னா இருக்கின்ற கிரகங்கள்லேயே ஒரு விஷயத்தை இப்போ ஆதித்தி குருஜி போல தனக்கு தெரிந்த ஒரு விஷயத்தை மற்றவர்களுக்கு தான் டீச்சர் குருன்னு சொல்கிறோம் அந்த அமைப்பை அதனுடைய குணங்களாலையும் அதனுடைய செயல்களாலேயும் தான் இந்த குரு பகவானுக்கு வச்சிருக்கோம் வேற எந்த கிரகத்துக்கும் இல்லை அப்படிப்பட்ட குரு பகவான் இன்று ரிஷபராசிக்கு வந்திருக்கிறார் ராசி என்பது சுக்கரனுடைய ராசி சோ நல்லவர் வீட்டுக்கு நல்லவர் வருவது சிறப்பு வந்து அவர் எங்க பார்க்கிறார் அது இன்னொரு விஷயம் குரு பகவானுக்கு சிறப்பு ரிஷபராசிக்கு வந்திருக்கார் அவர் ஒரு உபயலக்கணமான கண்ணியை ஐந்தாம் பார்வையாக பார்க்கிறார் ஸ்திரலக்கணத்தை விருச்சகத்தை பார்க்கிறார் ஏழாம் பார்வையாக சரலக்கணத்தை பார்க்கிறார் ஒரு ஒரு கிரகம் ஒரு சரம் ஸ்திரம் உபயம் என்கின்ற மூணு ராசியையும் பார்க்கக்கூடிய அமைப்பு குருவை தவிர வேற எந்த கிரகத்துக்கும் கிடையாது இப்போ சனி ப செவ்வாய்க்கு விசேஷ பார்வை இருக்குது நாலு இருக்குது எட்டு இருக்குது சனிக்கு மூணு இருக்குது பத்து இருக்குது ஆனால் அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிரம் ஸ்திரமம் போய் மூணுமே வராது இந்த குரு பகவானுக்கு மட்டும்தான் இந்த தன்மை இருக்குது ஸோ இந்த ரிசபத்துக்கு வந்த குரு பகவான் பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கு அருகே அதிகமான லாபத்தை கொடுக்க போகிறார் இது முண்டையன் அஸ்ட்ராலஜி படி பார்க்கும் பொழுது கடகராசியை குறிக்கிறது இந்தியா கடகராசியை குறிக்கிறது இந்தியா கடகராசிக்கு ராசிக்கு லாபஸ்தானத்துக்கு வருகிறார் அதனால் இது நாள் வரை கோவிட்டுக்கு பிறகு இருந்த அந்த பொருளாதார நெருக்கடி பங்குச்சந்தை இந்தியாவினுடைய தொழில் வர்த்தகம் அந்த ஏற்றுமதி இறக்குமதி ஒரு பண சுழக்கம் பண புரளக்கம் அதாவது பண கேஷ் ஃபுல்லோ சொல்லுவாங்க பணம் சரளமாக கையில் மாறி போயிட்டு வருது இதெல்லாம் வந்து இந்த இந்தியாவில் இந்த குரு பகவானுடைய பயிற்சிக்கு பிறகு பொருளாதார ரீதியாக சிறப்பாக இருக்கும் ஸோ இந்தியாவினுடைய வல்லரசாகிறதுக்கான அற்புதமான ஒரு அமைப்பாக இருக்கும் நல்லாட்சி மலர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு நல்லாட்சி மலரப்போகிறது ஸோ இது மாதிரி ஒரு அற்புதமான ஒரு அமைப்புகளை இந்த குரு பயிற்சி தரப்போகிறது அதே மாதிரி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடுன்றது நமக்கு மகரம் உட்பட்டு வரும் மகரத்தை உட்பட்டு வருது ஸோ மகரராட்சியினுடைய மகர ராசியினுடைய அதிபதி கும்பத்தில் வந்து ஆட்சியாக இருக்கிறார் கும்பத்தில் மூலத்திரிகோணம் பெற்றிருக்கிறார் அதனால் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இருக்கின்ற ஆளுங்கட்சிக்கு அதிகமான வாய்ப்புகளை கொடுக்க போகிறார் இந்த குரு பயிற்சி ஒருவேளை அந்த இந்த பயிற்சிக்கு அப்புறம் இந்த தேர்தல் இப்போ பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி முடிஞ்சிருச்சு ஒருவேளை குரு பயிற்சிக்கு அப்புறம் வந்திருந்தால் தமிழ்நாட்டிலேயும் ஒரு சில சேஞ்சஸ் கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு இது மத்திய அரசுக்கு சாதகமாக போயிருக்கலாம் பட் முன்னாடி நடந்ததுனால் அதுக்கான வாய்ப்புகள் கம்மி இனிமே இப்போ இப்போ இது வரைக்கும் ரெண்டு ஃபேஸ் நடந்திருக்கு நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள் இப்போ கேரளா முடிஞ்சிச்சு தமிழ்நாடு முடிஞ்சிச்சு மேற்கு வங்காளம் முடிஞ்சிச்சு ஒடிசா முடிஞ்சிச்சு ஆந்திராவில் ஒரு சில பகுதி முடிஞ்சிடுச்சு இப்போ முதல் ரெண்டு ஃபேஸில் பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆளுங்கட்சிக்கு எதிராக வரும் இனி நடக்க போது பார்த்தீங்களா இப்போ இந்த ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி ஒன்று சாரி மே ஆறாம் தேதி ஒன்று மே பதினாலாம் தேதி மே பதினேழாம் தேதி மே இருபத்தி ஒன்று இனிமே வரக்கூடியதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி லாஸ்ட் ஃபேஸ் இதில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆளு கட்சிக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு தான் இருக்க போகிறது பஞ்சாப் உட்பட ஸோ பஞ்சாப் உட்பட அதிகமான வாய்ப்புகள் உண்டு ஸோ இந்த குரு பயிற்சி தமிழ்நாட்டுக்கும் பொருளாதார மாற்றத்தை தரப்போகிறது ஒவ்வொருத்தருடைய தனி மனித வளர்ச்சி அதிகமாக போகிறது எப்பயுமே ரிஷபராசிக்கு குரு பகவான் வரும்பொழுதுலாம் தங்க வலை திடுக்கிடு மாற்றம் ஏற்படும் இப்போ நீங்கள் ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த மூவாயிரத்துலேருந்து மூவாயிரத்தி ஐநூறுக்குள்ளேயே ரொம்ப வருஷமாக தங்க வளர்ந்தது பவுனுக்கு அப்போ கரெக்டாக சுக்கரன் ராசிக்கு ரிஷபத்துக்கு வந்தார் உடனே எட்டாயிரம் வந்தது அப்படியே அந்த டபுள் மடங்காக மாறுறது ஸோ இப்போ நாற்பதாயிரத்து தங்க வில இந்த ஓராண்டுகள் மிதனத்துக்கு போகிறதுக்குள்ளே ஒரு பத்து சா ஒரு பத்தாயிரத்துலேருந்து எட்டாயிரத்துக்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே மாதிரி ரிஷபத்துக்கு வந்ததுனால பெண்களுடைய முன்னேற்றம் பெண்களுடைய தனிப்பட்ட முன்னேற்றங்கள்லாம் அதிகரிக்க போகுது இந்த ஆண்டு பெண்கள் வந்து எல்லா வகையிலையும் சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லா துறையிலும் அதிகமான ஏன்னா சுக்கரன் பெண் ராசி சுக்கரன் பெண் ராசி சுக்கரன் இப்போ பலமாக இருக்காங்க கோச்சாரத்துலேயும் ஸோ இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கும் பொழுது இந்த ஆண்டு பெண்களுக்கு அதிகமான வாய்ப்புகள் அரசியலிலும் சரி ஆட்சியிலும் சரி நிறைய வாய்ப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு மேலும் சுக்கரன் ராசிக்கு வந்ததுனால் வண்டி வாகன உற்பத்திகள் புதிய ரக வண்டிகள் இப்போ ஒவ்வொரு பிராண்டும் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மீது என்ன ஆறு மாதம் இருக்கு அடுத்த வருஷம் ஒரு நாலு மாதம் இந்த ஓராண்டு காலத்தில் ஒவ்வொரு கம்பெனிலையும் ஹூண்டாய் கிரீட்டா டொயேட்டா இது மாதிரி ஒவ்வொரு கம்பெனிலையும் டூ வீலர் கார் கம்பெனிகளில் நிறைய புதிய வாகனங்கள் அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு வாகன விற்பனை அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு ஸோ இந்த ஆண்டு ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக முண்டை படி இருக்கும் ஸோ வாய்ப்பளித்த முருகு பாலமுருகன் அண்ணா அவர்களுக்கு நன்றி கூறி விளைவிடுகிறேன் நன்றி வணக்கம் ஐயா குருநாதர் அவர்கள் மீண்டும் அவருடைய கண்டினியூ பண்ணுவார் நான் உட்காந்து கேட்டுட்டு இருப்பேன்